Vetrivel Murugan Matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே. மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா அம்பிகா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 38 வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கள்ளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கடகராசி, ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிஎஸ்சி வரைக்கும் படித்து முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மாதம் வந்துட்டு 60,000 ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரை விட்டு பிரிஞ்சு இவங்க வந்துட்டு முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 2 பெண் குழந்தைங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பொண்ணு வந்துட்டு இப்போதைக்கு கல்லூரி படிப்பை படிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பொண்ணு வந்துட்டு ஸ்கூல் வந்துட்டு படிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி இவங்க நல்லபடியாக படிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்திலேருந்து கை நிறையா சம்பளம் வாங்குறதுனால அந்த ஒரு அமௌண்ட்டை வச்சு இவங்களுடைய குடும்ப செலவு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு நகை, பணம், காரு, பங்களான்ட்டு நல்ல ஒரு சொகுசான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு, பூர்வீக நிலம்ன்ட்டு எல்லா வசதியுமே தனக்கு இருக்கிறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவங்களுக்கு கம்பல்சரி குழந்தைங்க எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மணமகன் வந்துட்டு ஏழையாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு கள்ளக்குறிச்சி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய உயரம்னு பார்த்துட்டிங்கன்னா 5 அடி 8 அங்குலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க நல்லா சிவப்பாக அழகாக இருக்கிறதுனால தான் தகுதிக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாதிரியே ஸ்மார்ட்டான அழகாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான் இருக்கிறதுனால தனக்கு ஒரு அப்பாவாக இருந்து தன்னை கடைசி வரைக்கும் நல்லபடியாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ஜாதகம் வந்துட்டு சுத்த ஜாதகம் தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு திருமணமாகி முதல் திருமண வாழ்க்கையிலேயே ரொம்பவே வந்துட்டு கஷ்டத்தை அனுபவித்ததுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிற ஒரு நாச்சும் தன்னை நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் தன்னை கைவிடாமல் காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு பூர்வீக சொத்தே கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு முதல் திருமணத்தும் போதே அவங்க அம்மா வீடு செஞ்ச நகை வந்துட்டு ஒரு 30 சவரனுக்கு மேலே நகை சேர்த்து வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கையிருப்பு பணமாகவே கிட்டத்தட்ட 8 லட்ச ரூபாய்க்கு மேலே பணம் வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு ஏதாச்சும் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய மணமகனாக இருந்தால் ஃபினான்சியல் சப்போர்ட் ஃபுல்லாகவே பெண் வீட்டார் சைட்லேருந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த பொண்ணுக்கு வரதட்சணை பற்றிலாம் பொண்ணை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நேரடியாக வீட்டில் உட்காந்து அதெல்லாம் நேரடியாகவே பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு கள்ளக்குறிச்சி பகுதியில் இருக்கிறதுனால கள்ளக்குறிச்சியில் நியர்பையில் இருக்கக்கூடிய மணமகன் கிடைச்சா நேரடியாக சந்தித்து பேசலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கலப்பு திருமணமாக இருந்தாலும் கூட ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல துணை கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க மணமகளுடைய ஃபோன் நம்பர் மற்றும் மற்ற டீட்டெயில் எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவல் மற்றும் உங்களுடைய ஜாதகம் எல்லாத்தையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு நாங்கள் அமுச்சு விட்டு அவங்களுக்கும் உங்களை பிடிக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா விஜயா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 43 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் அகமுடையார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு சிம்ம ராசி, பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிசிஏ வரைக்கும் படித்து முடிச்சுட்டு கவர்மெண்ட் அக்கௌண்டண்டாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு மாத வருமானமே பிடித்தம் போக 70,000 ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரால் கைவிடப்பட்டு இன்றைக்கி சொந்த பந்தன் கூட எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தனிமையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு என்னதான் நகை, பணம், காரு, பங்களான்ட்டு இன்றைக்கி வசதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாலும் இவங்களுக்கு நிம்மதியான ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி இவங்க மறு திருமணத்துக்கு வரன் தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய ப்ரைவசிக்காகவும் தன்னுடைய குழந்தையுடைய எதிர்காலத்துக்காகவும் தான் இன்றைக்கி இவங்க வந்துட்டு மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய உயரம்னு பார்த்துட்டிங்கன்னா 6 அடி இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க கொஞ்சம் மாநகரத்தில் இருக்கக்கூடிய மணமகள் தான் அப்படிங்கிறதுனால தன்னை மாதிரியே மாநகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகன் கிடைச்சா போதும், தன்னை மாதிரியே படிச்சுட்டு நல்ல ஒரு வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல செட்டில்டான மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி வசதி குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. பூர்வீக நிலம் வந்துட்டு தனியாக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க இன்றைக்கி கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறதுனால தாங்கிட்ட இருக்க சேவிங்ஸ் பணத்தை வச்சு 2 இடத்துல ஃப்ளாட் வாங்கி போட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெண் குழந்தையும் ஒரு பையனும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. பெண் பிள்ளையை கட்டி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு பையன் வந்துட்டு கல்லூரி படிப்பை படிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. படிப்பு முடித்ததுக்கப்புறமா தன்னுடைய பையனையும் திருமணம் பண்ணி கொடுத்துட்டாக்க தனக்குன்னு கடைசி வரைக்கும் துணைக்கு கூட எந்த ஒரு ஆளும் கிடையாது அப்படிங்கிறதுனால இந்த மணமகள் வந்துட்டு தன்னுடைய கணவரை சார்ந்து தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு இரண்டாம் திருமணத்துக்கு வரக்கூடிய கணவர்னாச்சும் தன்னை புரிஞ்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் இவங்க கூடயே இருந்து பத்திரமா பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணைக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தன்னுடைய பூர்வீக சொத்தை பார்த்துக்கிட்டு தன்னை கடைசி வரைக்கும் கண்கலங்காமல் வச்சு பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்திலே திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு நாங்கள் அனுப்பிச்சி விட்டு அவங்களுக்கும் உங்களை பிடிக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா அஞ்சலி. இவங்களுக்கு வயது வந்துட்டு 32 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் தேவாங்கர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கன்னி ராசி, அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா +2 வரைக்கும் தான் படித்து முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு இப்போதைக்கு டைலரிங் வந்துட்டு ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சின்ன வயசுலேருந்தே டைலரிங்கில் ரொம்பவே ஆர்வமாக இருந்ததுனால இவங்க வந்துட்டு ஒரு சென்டர் மாரி ஆரம்பித்து இன்றைக்கி டைலரிங் வந்துட்டு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இது மூலியமாக இவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வந்துகிட்டு இருக்கிறதுனால இதையே இவங்க பிஸ்னஸாக முன்னெடுத்து இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த வருமானத்து மூலியமாக தான் தன்னுடைய குடும்பத்தையே இவங்க ரொட்டேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்குடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் திருமணமாக இருந்தாலும் ஓகே, இல்லை மறு திருமணமாக இருந்தாலும் ஒன்றும் ஆட்சேபனை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் வந்துட்டு மது பழக்கத்துக்கு அடிமையாகி வேறு ஒரு பொண்ணு கூட தொடர்பில் இருந்துக்கிட்டு தான் வீட்டுக்கு வராமல் இவங்களையும் சந்தேகப்பட்டு ரொம்பவே அடித்து கொடுமைப்படுத்தினதுனால இந்த மணமகள் வந்துட்டு திருமண பந்த வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்களோட முன்னிலையில் பேசி முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டு விலகி வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு மணமகள் வந்துட்டு பெண் வீட்டார் சைடு தன்னுடைய அம்மா அப்பா வீட்டில் தான் ப்ரைவசிக்காக அங்கே தான் தங்கியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு குழந்தைங்க அப்படின்ட்டு யாரும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இக்குழந்தை தேவைக்காகவும் தன்னுடைய பாதுகாப்புக்காகவும் கண்டிப்பாக இவங்க மறு திருமணத்துக்கு ஒரு நல்ல மணமகனுக்கு வரன் தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு மஞ்சனி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை அணுகலாம்.